நமஸ்காரம். அடியேன் தாசன் Perungulam Ramakrishnan Josiyar. இப்போ பிரஷ்னம் பார்த்துருக்கோம். பிரஷ்னம் பார்த்துருக்கிறதுல வந்திருக்கக்கூடிய லக்னமானது நமக்கு மேஷ லக்னம் வந்திருக்கு. லக்னாதிபதி நாலுல இருக்கார். அப்போ கண்டிப்பா கல்வி ஸ்தானம் நாலாம் இடம்ங்கிறது கல்வி ஸ்தானம் எடுத்துக்கிறோம். அந்த கல்வி ஸ்தானத்துக்கு ஸ்தானத்துல செவ்வாய் இருக்கார். செவ்வாய் இருக்கிறதுனால இது வந்து ரொம்ப ரொம்ப ஒரு நல்லபடியா நல்ல விருத்தியாகக்கூடிய ஒரு மருத்துவத்துறை, சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜி அது மாதிரியான ஒரு மேற்படிப்பு கண்டிப்பாக நம்ம பூஜை பண்ணின வாடுக்கு கிடைக்கும். ஒன்று. ரெண்டாவது, நாலுக்குடையவரான சந்திரன் ரெண்டாம் இடத்துல உச்சமா இருக்கார். அது சுய நட்சத்திரம் சாரம் வாங்கியிருக்கார். இன்னைக்கு ரோகிணி நட்சத்திரத்தோட சாரம் வாங்கியிருக்கார். அதனால கல்வியில ஒரு பெரிய அளவுல அச்சீவ் பண்ண முடியும். ஒரு நார்மலா இருந்து நல்ல ஒரு பெரிய அளவுல கண்டிப்பான முறையில அச்சீவ் பண்ண முடியும். ஆயுசு ஆரோக்கியம் நன்னா இருக்கு. குலதெய்வத்தோட கிருபை, முன்னோர்கள் ஆசீர்வாதம் நன்னா இருக்கு. கல்வி ஸ்தானம் நன்னா இருக்கு. எதிர்காலம் ரொம்ப ரொம்ப சிறப்பா இருக்கு. எல்லாமே நல்லபடியா நடந்துக்கிற மாதிரி ஹோமத்துல அம்பாளோட உத்தரவு நமக்கு பரிபூரணமா அமைஞ்சிருக்கு. நமஸ்காரம்.